என்ன பசங்களா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாருமே கன்ஃபியூஸ் ஆக வேணாம். நான் தான் மீனாவோட அம்மா. என்ன சாரியில் வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? இனிமேல் சாரியில் தான் பசங்களா வருவேன், கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அப்புறம் நான் தான் மாயாவோட அம்மா. அவங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும்ல பசங்களா. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிஸ்டர், அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன குழம்பு? நான் இப்போ தான் என்னோடய வேலை எல்லாத்தையுமே முடித்தேன். சரி, அப்படி இங்கே சைடு இப்போ உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். நல்லா இம்ப்ரூவ் பண்ணிட்டாங்க அவங்க காம்பவுண்டை. மொதல் இருந்ததோட நல்லா சூப்பராக இருக்கே. ரெண்டு ஹவுஸ் வேறு கட்டியிருக்காங்க. நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி அந்த மிஸ் ஒன்று கேட்டிருந்தாங்கல்ல, அவங்க அன்னைக்கு பார்க்க வந்ததாக சொன்னாங்க. அந்த ஓனரை, ஹவுஸ் ஓனரை பார்த்து பேசணும்னு சொன்னாங்க. பார்த்து பேசிட்டாங்களா என்னன்னு தெரியல சிஸ்டர். ஆமாம் அஞ்சலி, அதே தான். அவங்க பார்த்து பேசிட்டாங்களா என்னன்னு தெரியல. எங்கள் வீட்டில் நானும் இப்போ தான் இது முடித்தேன் சமையலை. இந்த அவங்களே வர்றாங்க பாருங்கள் சிஸ்டர். ஆயிஷா மிஸ் தானே வர்றாங்க. அட ஆமாம் அஞ்சலி, அவங்களே தான் வர்றாங்க. என்ன மீனா அம்மா, மாயா அம்மா ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடு பார்க்குற விஷயமா தான் வந்தேன். இன்றைக்கும் அந்த ஓனரை பார்த்து பேசிட்டேன் நான் அன்றைக்கேவும். இன்றைக்கி சாவி கொடுத்தாங்க. அப்படி வீட்டை பார்த்து க்ளீன் பண்ணி விட்டு அப்படி இன்றைக்கே பால் காய்ச்சிடலான்னு வந்தேன். ஆ அப்படியா டீச்சர், நல்ல விஷயந்தான். இன்றைக்கே பால் காய்ச்சிருங்க. அப்போ நம்ம எல்லாம் அப்போ ஒன்றா இருக்க போகிறோமா? நீங்களும் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வர போகிறீங்களா? அப்போ மீனாவுக்கு தேவையாக ஏதாவது டவுட் இருந்தால் அவங்கள்ட்டே படிச்சுக்கிற வேண்டியதுதான். அவள் எங்களுக்கும் நல்லதாக போச்சு. ஒரு டீச்சர் வீடு பக்கத்துலேயே இருந்தால் நல்லது தானே டீச்சர்? ஆமாம் ஆமாம், நீங்கள் சொன்னது சரிதான். சரி, நான் போய் ஆக வேண்டிய வேலையை பார்க்குறேன், நீங்கள் பாருங்கள். ஆ சரிங்க டீச்சர், பாருங்கள். ஆ சரி, நல்ல பெரிய வீடாக தான் இருக்குது. ஆனால் என்ன கிச்சன் தான் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. இந்த சைடு நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுக்கிற வேண்டியதுதான். அடடா, அட்டாச் பெட்டோடு வந்துருச்சா? சரி சரி, அப்போ நம்மளுக்கு பெட்டு வாங்க தேவையில்லை. கட்டிலோட கூட வந்துருச்சு. சரி, ஆனால் கிச்சன் தான் கொஞ்சம் குட்டியாக இருக்குது. சரி, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், நம்ம மட்டும்தானே. அக்கா வரேன்னு சொல்லியிருந்தா, பால் காய்ச்சற கூப்பிட்ருந்தோம். இன்னைக்கு வந்துடுவா. இந்நேரம் ட்ரெயின் ஏறி இருப்பாங்க. அவங்களும் வீடு மாறுறதா சொல்லிக்கிருந்தா. அந்த சரி ஸ்கூல் அவ்வளோவா வசதி இல்லைன்னு சொல்லிக்கிருந்தா. சரி, எல்லாரும் வரவங்களையே நம்ம வேலையை முடிச்சிருவோம். ஃபஸ்ட்டு கூட்டி விட்ருவோம் எல்லா ரூமையும். கூட்டி விட்டு அப்புறம் தண்ணியில் மாப் போட்டு விட்டோம்னா வேலை ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. இந்த சைடு ஃபஸ்ட்டு இந்த ரூமை பெட்ரூமை கூட்டிடுவோம். சரி, கூட்டுற வேலை முடிச்சாச்சு. அடுத்து மாப் போட்டு விட்டுற வேண்டியதுதான். மாப் போட ஆரம்பித்தோம். இந்த சைடு இருந்து போட ஆரம்பித்தோம்னா கரெக்டாக இருக்கும்.
அப்பாடா, ஒரு வழியாக மாப்பிங் வேலையும் முடிஞ்சிருச்சு. இனி நம்ம பாத்திரத்தெல்லாம் கொண்டு வந்து ஒவ்வொன்றா அதை அதை இடத்துல அடுக்கி வச்சிட்டோம்னா எல்லா வேலையும் முடிஞ்சிடும். அப்புறம் பால் காய்ச்சி எல்லாத்துக்கும் கொடுத்துட வேண்டியது. சரி, ஒவ்வொன்றா அடுக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். கிச்சன் பாத்திரத்தெல்லாம் ஃபஸ்ட்டு செல்ஃபில் அடுக்கி வச்சுருவோம் நீட்டாக. ஃபஸ்ட்டு கிச்சன் பாத்திரத்தெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் எடுத்து இங்கே மேலே வச்சுருவோம். அடுத்து ரெண்டு பாத்திரம் இருக்குது, அதை பக்கத்து பக்கத்தில் அப்படி கவுத்தி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சு. அடுத்து அந்த கடாயி அது எல்லாத்தையுமே மேலே செல்ஃபில் வச்சுருவோம். அடுத்து இந்த ஸ்பூனு கரண்டி இதெல்லாமே ஒரு டப்பா வச்சுருந்தோம், அதில் போட்டு வச்சிட வேண்டியதுதான். அப்புறம் இந்த கத்தியை மேலே செல்ஃபில் வச்சுருவோம். அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குது அடுத்து, இப்படி ஹேங் பண்ணுற பாத்திரத்தெல்லாம் பக்கத்தில் ஆணி கொடுத்துருக்காங்க, அதில் ஹேங் பண்ணி வச்சிட வேண்டியதுதான். அப்போ நம்ம டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்ணிக்கிறலாம். அந்த கரண்டி எல்லாத்தையுமே அது மாதிரி ஹேங் பண்ணி இதை க அப்படியே ஹேங் பண்ண முடியல, ஓரமாக வச்சுருவோம். சரி, இதில் தான் ஸ்பூன் எல்லாத்தையுமே போட்டு வைக்கணும். வாங்கின கடையில் நல்லா இருக்கா? எல்லாமே நல்லா தான் இருக்குது. சரி, அப்புறம் ஒரு குடம் ஒன்று இருந்துச்சு, அதில் ட்ரிங்கிங் வாட்டர் பிடிச்சி அடியில் வச்சிட வேண்டியதுதான். சரி, அப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிளை தூக்கிட்டு வந்துட்டோம்னா இந்த ரூமில் வச்சுட்டு அடுத்து அந்த சைடு பீரோ வச்சிட வேண்டியதுதான். ட்ரெஸ்ஸிங் டேபிளை ஃபஸ்ட்டு வைப்போம். அந்த ரூமுக்கு அப்புறம் பீரோ எடுத்து தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். சின்ன பீரோ தான், நம்மள்ட்டே நம்மளே தூக்கிட்டு வந்துட வேண்டியதுதான். இந்த ஓரமாக மூலையில் வச்சோம்னா சரியாக வரும். சரி, இந்த எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. அப்புறம் சோஃபா வந்தால் இந்த ஓரமாக வச்சுருவோம். அடுத்து வேறு என்ன குறையா இருக்குது? எல்லாமே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். எல்லாமே முடிஞ்சு. சரி, பால் காய்ச்சிட வேண்டியதுதான். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு போய் சொல்லிட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு பால் காய்ச்சறதுக்கு வாங்கன்னு. ஆ வாங்க வாங்க, உட்காருங்க ரெண்டு பேரும். என்ன மிஸ், எங்களை ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம்ல, நாங்களும் உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணியிருப்போம். எதுக்கு நீங்களா பண்ணீங்க எல்லாத்தையுமே? ஆ இல்லை இல்லை பரவாயில்லைங்க, அதனால என்ன, உங்களுக்கு எதுக்கு சிரமம் தான், நானே எல்லா வேலையும் பார்த்துட்டேன். இதில் என்ன சிரமம் இருக்க போகுது மிஸ்? ஆ சரிங்க, ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி உட்காரோம் டீச்சர், இங்கே எடுத்துகிட்டு வாங்க. வாங்க அஞ்சலி, போய் உட்காருவோம். ரொம்ப சின்ன வீடாக தான் இருக்குது, மிஸ்ஸுக்கு மட்டும் போதும், ஒரு தாள் தானே இருக்காங்க. கிச்சன்லாம் ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. சரி, அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. சரி வாங்க, நம்ம போய் உட்காருவோம் இங்கனுக்குள்ளே. அப்புறம் மிஸ், உங்கள் கூட பிறந்தவங்கள எத்தனை பேர், எங்கே இருக்காங்க? எனக்கு ஒரே ஒரு அக்கா மட்டும் இருக்கா. அவங்க அம்மா அத்தா கூட இருக்காங்க, ஊரில் இருக்காங்க. அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு சின்ன பாப்பா மட்டும் இருக்குது, பேர் ஃபாத்திமா. அவங்க ஊரில் தான் இருக்காங்க. இப்போ அங்கே வந்து ஸ்கூலில் வசதி இல்லைன்னு இங்கே வரதா சொல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கூட கூப்பிட்ருக்கேன் பால் காய்ச்சறதுக்கு, வரேன்னு சொல்லியிருக்கா. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவா. நீங்கள் வேணால் இருந்து பார்த்துட்டு போங்க. ஆ சரிங்க மிஸ், சரிங்க மிஸ், வரட்டும். சரி உட்காருங்க, நான் உங்களுக்கு பால் காய்ச்சி எடுத்துகிட்டு வரேன்.
இந்தாங்க பாலை எடுத்துக்கங்க மாயா அம்மா, மீனா அம்மா, அப்புறம் நீங்களும். சரிம்மா சரிம்மா சரிம்மா, அப்போ நாங்கள் போயிட்டு வரோம். வீட்டில் வேற நிறைய வேலை இருக்குது, நீ பாருமா. என்ன அதுக்குள்ளேயே கிளம்புறீங்க? சரி பாருங்க, பக்கத்தில் தானே இருப்போம், அடிக்கடி மீட் பண்ணிக்கிருவோம். ஆமாம் டீச்சர், நீங்கள் சொல்கிற மாதிரி தான் அடிக்கடி பார்த்துக்குருவோம். சரி போயிட்டு வரோம். ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. சரி நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம், அக்கா வேற வந்துக்கிட்டு இருப்பா இப்போ. ஆயிஷா ஆயிஷா, என்ன ஆயிஷாவை காணா? அடியே ஆயிஷா. ஆ என்னக்கா எப்படி இருக்க? பார்த்தே ரொம்ப நாளாச்சு. என்ன ஃபாத்திமா எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சாச்சி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நானும் நான் நல்லா இருக்கேம்மா. அப்புறம் ஆயிஷா, உன் வேலையெல்லாம் எப்படி போகுது? ஒர்க்லாம் நல்லா பார்க்குறியா ஸ்கூலில்? இதுதான் உன் புது வீடா? இதுக்கு தான் பால் காய்ச்சிருக்கேன் இன்னைக்கு. சரி அம்மா அத்தா உன்னைய கேட்டாங்க, சொல்ல சொன்னாங்க. சரி நான் செத்த போய் உக்காடுறேன், கால்லாம் வலிக்குது நடந்து வந்தது பஸ் இறங்குனதுலேருந்து. ஆ நல்லா போகுதுக்கா வேலையெல்லாம். ஆமாம் இங்கே தான் வந்திருக்கேன். சரி உனக்கு நான் பால் எடுத்துகிட்டு வரேன், நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன், போய் உட்காரு. ஃபாத்திமா இறக்கி விடு முதல்ல. சரிடி ஆயிஷா, பொறுமையாகவே பாரு, இப்போ தானே எல்லா வேலையும் பார்த்துருக்கேன், வீட்டை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணியிருக்க, பொறுமையாகவே பாரு. எனக்கு பொறுமையாகவே பால் கொண்டு வா, நான் செத்த உட்காந்துருக்கேன். சரிக்கா நான் பொறுமையாகவே பார்க்குறேன். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? நீ இந்த சைடு குடி வரதா சொல்லிட்டு இருந்த, அதுக்கான பிளான் எல்லாமே பண்ணிட்டியா? ஆ ஃபாத்திமா வேற என்னோட ஸ்கூல்லேயே சேர்த்து விடுக்கா, நான் வேலை பார்க்குற ஸ்கூல்லேயே நானும் பார்த்துக்கிருவேன்ல. ஆமாடி ஐசா, அதை மறந்துட்டேன் பாரு பேசிகிட்டு இருந்ததில். வீடு கிடைக்கிற அளவு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே தங்கிக்கிருவோம். ஆமாம் ஃபாத்திமாவையும் நீ வேலை பார்க்குற ஸ்கூல்லேயே சேர்த்து விட்டேன்னா எனக்கும் நிம்மதியாக இருக்கும்லடி, வெளியே எங்கேயும் போய் சேர்த்து விட்றதுக்கு. அங்கேயே தான் சேர்த்துட்டு நம்ம அப்படியே ஒன்றா இருந்துக்கிருவோம். ஆ சரிக்கா சரிக்கா, சரி போய் உட்காரு, நான் உனக்கு பால் எடுத்துகிட்டு வரேன். ஆ சரி சரிடி, கொஞ்சம் எடுக்க பிடிச்ச மாணிக்குதே இருக்குது வீடு. சரி அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், ரெண்டு பேர் தானே. சரி செத்த டிவியே போட்டு பார்க்க வேண்டியது. சரி பால் ஊற்றியாச்சு, நல்லா ஆற்றிக்கிருவோம். பாத்திமா வேற சூடாக இருந்தால் குடிக்க மாட்டா. அக்கா இந்தாக்கா பால், பாத்திமாவுக்கும் கொடுத்துட்டு நீயும் குடி. ஆ சரிடி ஐசா, நல்லா பால் ஆற வச்சியா பாத்திமாவுக்கு? இல்லை சூடாக இருந்தால் குடிக்க மாட்டாடி அவ, உனக்கு தெரியும்ல. ஆ தெரியும்க்கா தெரியும்க்கா, அதான் ஆற வச்சு தான் கொண்டு வந்திருக்கேன். ஃபாத்திமாவுக்கும் கொடுத்துட்டு நீயும் குடி சரியா? நம்ம அப்படியே கடைக்கு போயிட்டு வருவோம் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து. இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்யலாம்னு சொல்லு, அப்படியே ரெண்டு பேரும் சந்தைக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க்கா. நீயும் இருக்கல, நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணு, அப்படி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு நான் அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேங்க்கா. ஆ சரிடி ஆயிஷா, அதை வர்றேன், நம்ம போகலாம் சந்தைக்கு.